இளவரசன் வீட்டிலிருந்து வெளியே வந்த இனியா ஸ்வேதாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு கிளம்ப எத்தனித்தாள். வழியில் இருவரும் ஏதும் பேசிக்கொள்ளவில்லை. அக்கா, வீட்டுக்குள்ளே வந்துட்டு போங்க அக்கா என்றாள் ஸ்வேதா. இல்லை, நான் இன்னொரு நாள் வர்றேன். அட்லீஸ்ட் நான் சொல்கிறதையாவது கொஞ்சம் கேட்டுட்டு போங்கக்கா. இல்லை ஸ்வேதா, இப்போ ஏதும் பேச வேண்டாம், நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன் என்று கூறிவிட்டு இனியா அங்கிருந்து கிளம்பினாள். இனியாவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. இளவரசன் பேசியதிலிருந்தே ஸ்வேதா தான் சந்தரின் காதலி என்பது அவளுக்கு விளங்கியது. ஸ்வேதா சின்ன பெண், அவள் என்ன செய்திருப்பாள்? இவளை ஏன் இளவரசன் நச்சுப்பாம்பு என்றெல்லாம் சொல்ல வேண்டும் என யோசித்து அவளுக்கு தலைவலிதான் வந்தது. வீட்டிற்கு இதற்குள் போனால் என்னவென்று கேட்பார்கள். அவர்களிடம் என்ன சொல்வது? அதைவிட சிறிது நேரம் கழித்து போகலாம் என எண்ணி வழியில் இருந்த கோவிலுக்கு சென்றாள் இனியா. அவளுக்கு அந்த தனிமை தேவைப்பட்டது. சிறிது யோசிக்க வேண்டி இருந்தது. அந்த முருகன் கோவிலுக்குள் சென்ற இனியா கடவுள் சன்னிதானத்தில் நின்று, கடவுளே, இந்த விஷயத்தில் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல, ஏதாவது ஒரு வழி காட்டு கடவுளே என வேண்டிக் கொண்டு வந்து குளக்கரையில் வந்து அமர்ந்தாள். இனியாவிற்கு யோசித்து யோசித்து தலைவலிதான் அதிகமானதை தவிர அவளால் ஒரு முடிவிற்கு மட்டும் வரவே இயலவில்லை. இந்த ஸ்வேதா இன்று ஏன் வீட்டிற்கு வர வேண்டும்? நான் ஏன் அவளை அழைத்து கொண்டு இலா வீட்டிற்கு போக வேண்டும் என எண்ணினாள். இது என்ன, நான் இன்னும் அவனை இலா என்று அழைக்கிறேன். அவன் என்னென்ன பேசினான், ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு அவமதித்தான், அவனை போய் இன்னும் இலா என்று குறிப்பிடுவதை எண்ணி மானசீகமாக அவளே அவளுக்கு ஒரு கொட்டு வைத்து கொண்டாள். ஸ்வேதா இன்னைக்கு என்று பார்த்தா அவ வண்டியை எடுத்துட்டு வராம போகணும். இவ வண்டியை எடுத்துட்டு வராம போனாலே நம்ம வீட்டில் அன்னைக்கு பிரச்சனை தான். சந்தருக்கு வேறு இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. இளவரசன் ரொம்ப எமர்ஜென்சின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஸ்வேதாவை கூட கூட்டிட்டு போனது ஏன் தப்பு தான். அவளை மாமாவே கொண்டு போய் விட்டுருப்பாரு. இல்லை, மாமா கூட்டிட்டு போயிருந்தா வீட்டில் இன்னைக்கு ஒரு பிரளயம்தான் வந்திருக்கும். இந்த அக்கா ஏன் இவ்வளவு பொசசிவாக இருக்காளோ? மாமா வேற பொண்ணுங்களை பைக்கில் கூட்டிகிட்டு போனால் இந்த அளவுக்கு கோவப்படுறா. ஆனால் என்ன மாமா கூட்டிகிட்டு போனால் ஒன்றும் சொல்கிறது இல்லையே, அது ஏன்? நான் அவ தங்கச்சி தானேன்னு ஒன்றும் சொல்கிறது இல்லையா? இல்லை ஸ்வேதாவைத்தான் அக்காவுக்கு பிடிக்கலையா? இந்த அக்கா மட்டும் ஒன்றும் சொல்லாத மாதிரி இருந்தால் நான் ஸ்வேதாவை கூட்டிகிட்டே போயிருக்க மாட்டேன். இந்த அக்காவைத்தான் சொல்லணும் என்று நினைத்து கொண்டே போனவள், என்ன இது, ஏதோ பிரச்சனைக்கு நான் ஏன் அக்காவை எல்லாம் குத்தம் சொல்கிறேன்? அக்கா மேலே எந்த தப்பும் இல்லை. ஸ்வேதா வந்ததோ அவளை நான் கூட்டிட்டு போனதும் தப்பு இல்லை. எல்லாம் இளவரசன் மேலே தான் தப்பு. சந்தர் ஒரு மாதிரி இருக்கான், உடனே வர முடியுமான்னு எல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட விடலை. அவன் மேலே தான் எல்லா தப்பும். நான் ஏன் இதுக்கு என் ஃபேமிலி மெம்பர்ஸை குறை சொல்லணும்? சந்தர் ஏதோ பேசண்டா வந்தான், அவன் மூலமாக அவன் வீட்டில் இருக்கிறவங்க பழக்கமானாங்க.
ஏதோ நல்லவங்கன்னு நானும் நினச்சேன். இப்போ அப்படி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்க பழக்கம் வேண்டாம்னு விடணுமே தவிர நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள குறை சொல்லக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டு வீட்டிற்கு கிளம்பினாள் இனியா. இப்போதைக்கு வீட்டில் ஏதும் சொல்லக்கூடாது என்று முடிவு செய்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் இனியா. இனியா எப்போதுமே அவள் தாயிடம் ஓரளவு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வாள். இன்று எதையும் சொல்லக்கூடாது என்று முடிவு செய்ததால் அவளால் அவர்களை பார்த்து நார்மலாக பேச இயலவில்லை. இனியா வீட்டிற்குள் நுழைந்ததுமே, வா இனியா, வந்து சாப்பிடு, சப்பாத்தி தான் செஞ்சிருக்கேன் வா என்று அழைத்தார் லட்சுமி. இல்லம்மா, எனக்கு பசியே இல்லை, எனக்கு வேண்டாமா என்றாள். உனக்கு பிடிச்ச சப்பாத்தி தானேடா செஞ்சிருக்கேன், ஒரு 2 சப்பாத்தி சாப்பிடுடா என கெஞ்சினார் லட்சுமி. இல்லம்மா, எனக்கு சுத்தமாக பசி இல்லை என்றாள். சரி விடு, நான் கொஞ்சம் பால் மட்டுமாச்சும் எடுத்துட்டு வர்றேன், அதாவது குடி. ரொம்ப வீம்பிடி உனக்கு, சொன்னா சொன்னதுதான், சொல்கிற எங்களுக்காகவாது கொஞ்சம் சாப்பிடணும்னு எல்லாம் கிடையாது என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறைக்குள் சென்றார். இனியா மாடியில் அவள் அறைக்குள் சென்று முகம் கழுவிக்கொண்டு இருந்தாள். அதற்குள் லட்சுமி இனியாவை அழைத்தார். என்னம்மா என்று கேட்டுக்கொண்டே இனியா கீழே விரைந்தாள். சீக்கிரமாடி, உனக்குத்தான் ஃபோன், நான் வேற பால் கேஸில் வச்சுட்டு வந்திருக்கேன் என்று சொல்லிக்கொண்டே இனியாவிடம் ஃபோனை கொடுத்துவிட்டு சமையல் அறைக்குள் விரைந்தாள். ஹலோ என்றாள் இனியா. மறுமுனையில் யாரும் பேசவில்லை. ஹலோ ஹலோ. சிறிது நேரத்திற்கு பிறகு வீட்டுக்கு பத்திரமா போயிட்டியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஃபோன் பண்ணேன் என்று இளவரசனின் குரல் கேட்டு இனியாவால் பேச முடியவில்லை. பின்பு சமாளித்து கொண்டு, வீட்டிற்குள்ளே விடாமல் வெளியே துரத்தியவர்களுக்கு இப்போ புதிதாக என்ன அக்கறை வந்துவிட்டது என கேட்டாள். இனியா, இப்படி பேசாதே, நான் உன்னை வெளியே துரத்தணும்னு எல்லாம் நினைக்கல. ஆமாம், நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கல, பட் அப்படி செயலை செஞ்சு காண்பித்து விட்டீர்கள். ப்ளீஸ் இனியா, நாம் அதை பற்றி பேச வேண்டாம். ஓகே, நாம் எதை பற்றியும் பேச வேண்டாம். இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணீங்க? எதுக்குன்னு உனக்கே தெரியும். ஓ, உங்கள் தம்பியை எங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இருந்தீங்க, அதுக்கு மேலவும் என் ஹெல்ப்பு வேணும்னு கேட்டீங்க. இப்போ நீங்களே அது வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட பேச உங்களுக்கு ஒன்றும் இல்லையே மிஸ்டர் என்றாள். அப்படியா? ஆமாம், அப்படித்தான். ஓகே, நீ கோபமாக இருக்க, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன். இப்போ எனக்கு ஜஸ்ட்டு நீ பத்திரமா வந்துட்டியான்னு தெரியணும், அதுதான் நீ வந்துட்ட, எனக்கு இப்போதைக்கு அது போதும், நான் வைக்கிறேன், பாய். ஃபோனை வைத்துவிட்டு இனியா சிலை போல் அமர்ந்திருந்தாள். பாலை எடுத்துக்கொண்டு வந்திருந்த லட்சுமி இனியாவை பார்த்து, என்னடி என்னாச்சு என்று வினவினாள். ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தலைவலியாக இருக்கு என்று சொல்லி சமாளித்தாள். சரி, இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு போய் தூங்கு என்று இனியாவிடம் பாலை கொடுத்துவிட்டு, சரி நீ போயிருந்தையே அந்த வீட்டு பையன்தானே இப்போ பேசியது, நீ வந்துட்டியா வந்துட்டியான்னு 3 முறை ஃபோன் பண்ணிட்டாங்க, எப்போவோ கிளம்பி இருப்ப போல, அப்புறம் ஏன் இவ்வளவு நேரம் என்று விசாரித்தார். இனியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சீக்கிரம் வீட்டுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாமத்தான் கோவிலுக்கு போயிட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்ததே, இளவரசன் அதையும் ஃபோன் பண்ணி கெடுத்துட்டான் போலவே என்று எண்ணிக்கொண்டாள். இல்லைம்மா, ஸ்வேதாவை அவள் வீட்டில் விட்டுட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு கோவில் இருந்துச்சு, அதுக்கு போயிட்டு வந்தேன் என்று சொன்னாள். ஸ்வேதாவை ஏம்மா நீ போகிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிற, அவளை ஒரு ஆட்டோவில் ஏற்றி விட்டுட்டு போக வேண்டியது தானே என்றாள் லட்சுமி. ஏம்மா இப்படி சொல்கிறீங்க? இல்லைடா, நீ உன்னோட ப்ரொப்போசன் சம்பந்தமாக வெளியே போகிற வர்ற, அங்கே இவளை சம்பந்தம் இல்லாமல் கூட்டிகிட்டு போகக்கூடாது, அவங்க அப்பா அம்மாவே ஏதாச்சும் சொல்லுவாங்க அதான் என்றான். நான் என்ன தினமுமா கூட்டிகிட்டு போக போகிறேன், ஏதோ ஒரு சந்தர்ப்பம், அதனால தானே கூட்டிகிட்டு போனேன். சரி விடுடா, இனி இப்படி கூட்டிகிட்டு போகாத. அந்த வீட்டு அம்மா தான் நீ வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டியான்னு கேட்க சொன்னாங்களாம். நான் நீ இன்னும் வரலேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவங்க திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நானே இல்லை வந்துடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த தம்பி இல்லைம்மா, எங்கள் அம்மா வயசு பொண்ணு, ராத்திரியில் தனியாக போயிருக்கு, வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சான்னு கேளு தம்பி, நமக்காக வந்த பொண்ணு பத்திரமா போயிடுச்சான்னு நாம தான் விசாரிக்கணும்னு சொன்னாங்களாம். பாரு, இந்த காலத்தில் எவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்க. நான் கூட முதல்ல உன்னை அங்கே அனுப்பணுமான்னு யோசித்தேன், இப்போ எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்கு என்றார். சரிம்மா, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் போய் தூங்குறேன் என்று சொல்லிவிட்டு பாலை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றாள் இனியா. இனியாவிற்கு மனதே சரியில்லை. அம்மா சொன்ன மாதிரி நாம் சுவேதாவை கூட்டிட்டு போகாமல் இருந்திருந்தா பிரச்சனையே இருந்திருக்கிறாது தான் என்றது ஒரு மனது. இல்லை, கூட்டிட்டு போனதே என் தப்பாக இருந்தாலும் அவன் எப்படி அப்படி நடந்துக்கலாம், எனக்காகவாவது அப்படி நடந்துட்டு இருக்கக்கூடாது என்று வாதாடியது இன்னொரு மனம். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் என்ன பத்திரமா வந்துட்டியான்னு ஃபோன் பண்ண வேண்டியது என எந்த பக்கம் யோசித்தாலும் கடைசியில் இளவரசனைத்தான் குறை சொன்னாள். தன் ஃபோனிற்கு கூப்பிட்டு இருந்தாலாவது பரவாயில்லை, வீட்டு எண்ணிற்கு அழைத்து என்னை நல்லா மாட்டி வைக்கிறான் என்று எண்ணிவிட்டு தன் மொபைலை எடுத்து பார்த்தாள். அதிலும் அவன் போன் செய்திருப்பது அப்போதுதான் தெரிந்தது. சைலண்டில் இருந்திருக்கிறது. 15 முறை அழைத்திருக்கிறான். நிஜமான அக்கறையில் தான் அழைத்திருப்பானோ, இல்லை அம்மா சொன்னார்களே அவன் அம்மாதான் என்னை பற்றி கேட்கச் சொன்னதாக என்று எண்ணிக்கொண்டே போனவளுக்கு திடீரென்று தான் கோபத்தில் இளவரசனை அவன் இவன் என்று குறிப்பிடுவதை உணர்ந்தாள். என்ன இது, நானா இப்படி மரியாதை இல்லாமல் ஒருமையில் பேசுவது? எப்போதும் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொள்ளும் தானா இப்படி என்று அதற்கும் இனியா வருத்தம் கொண்டாள்.
இனியா என்ன எதிர்பார்க்கிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அவளுக்கு இளவரசன் மேல் கோபம் இருப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் ஸ்வேதாவிடம் பேசினால் அவள் இளவரசனை பற்றி ஏதாவது குறை சொல்வாள் என்று தெரிந்ததாலேயோ ஸ்வேதாவிடம் அவள் எதையும் கேட்காமல் வந்துவிட்டாள். அவள் இளவரசனை பற்றி குறை கூறுவதை அவள் விரும்பவில்லை. அவளுக்கே இளவரசன் போன் செய்தது ஒரு விதத்தில் ஆறுதல்தான் என்றாலும் அவன் தான் செய்ததற்கு விளக்கம் தராததுதான் இன்னும் கோபத்தை அதிகரிக்க செய்தது. இவ்வாறு யோசித்து கொண்டே இனியா உறங்க நள்ளிரவு ஆகிற்று.